நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அண்ணே ஒரு ஃபோன் எடுக்கணுண்ணே.
என்ன மாடல் பார்க்குறீங்க? எவ்வளோ ரேட்டுக்குள்ளே பார்க்குறீங்க?
ரொம்ப நாள் ஆசைண்ணே, ஒரு காஸ்ட்லி ஃபோன் எடுக்கணுண்ணே. என்ன ஃபோன் எடுக்கலாம்?
காஸ்ட்லி ஃபோனுனா ஐஃபோன் இருக்குது, சாம்சங்கில் எஸ் எஸ் சீரிஸ் இருக்குது.
சரி, ரெண்டில் எதுனா எடுக்கலாம்.
சாம்சங் எடுத்துங்க, எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருக்குது, நல்லாவும் இருக்கும், கேமரா நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும்.
என்ன ரேட்டுன்னு வரும் காட்டுங்க பார்ப்போம்.
இதாக இருக்குண்ணே. இது Samsung S twenty four ultra இரநூத்தம்பத்தாறு ஜிபி, ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி வரும்ண்ணே.
ஆயிரத்தி சரிண்ணே, ரொம்ப நாள் ஆசை, எடுத்துடணும்.
முந்நூறு வெள்ளி.
எடுத்துடலாமா? வேறு ஏதாவது ஆஃபரில் இருக்காண்ணே?
ஓகே, இல்லை ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம்.
இதே எடுத்துக்கலாம்.
எடுங்க, அமௌண்ட் எடுங்க, நான் எழுதி தரேன். கொடுங்க, அமௌண்ட் எடுங்க.
ரொம்ப நாள் சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டுண்ணே.
என்ன உண்டியலோட வந்துட்டீங்க?
ஆமாண்ணே, ரொம்ப நாள் ஆசை, சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு லீட்டர் இருக்குண்ணே.
எவ்வளோ வருஷமா சேர்த்துறீங்க? ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி இருக்குமா?
ஆமாண்ணே, ரொம்ப நாள் சேவிங்ஸு மொபைல் வாங்கணுண்ணே, அதுக்காக தான் வந்தேன்.
சரி விடுங்க, ஓப்பன் பண்ணிடுவோம். அதான் மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வெள்ளி இருக்குண்ணே.
ஓகேண்ணே,
ஃபோன் வந்து ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி தான்.
சரிண்ணே,
இந்தாங்க, உங்கள் காசு வந்து பேலன்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு வெள்ளி உங்கள்ட்ட நீங்களே வச்சுங்க. இருக்கா?
ஓகேண்ணே, போட்டிருக்கண்ணே.
அப்புறம் பில்லை போட்டுருமா?
ரொம்ப நாள் ஆசை
சரி, நான் அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்.
அண்ணே,
இவ்வளோ உழைச்சி சம்பாரித்து ரெண்டு வருஷமாக சேமிச்சிருக்கீங்க, அதை ஏன் கொண்டாந்து இவ்வளோ காஸ்ட்லியாக ஒரு மொபைலில் செலவு பண்ணுறீங்க?
ரொம்ப நாள் ஆசை இருக்கும் நல்ல மொபைல் எடுக்கணும்னு, அதுக்காக தானே.
ஆசை இருக்கு, ஆசை இருக்கலாம் நண்பா. இவ்வளோ காசுக்கெல்லாம் வந்து மொபைல் வாங்கிட்டு நம்ம ஊருக்கு போனால் வாங்கிட்டு போகலாம். இங்கே இருக்கும்போது ஏன் அதை யூஸ் பண்ணிக்கிறோம்? இந்த காசை வச்சுட்டு உங்களோட தேவையை ஏதாவது பூர்த்தி செய்யலாம், இல்லை வீட்டில் ஏதாவது கடன் இருந்தால் கொடுக்கலாம், இல்லை உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுக்கலாம். இப்போ எல்லாம் நகையெல்லாம் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது ப்ரோ. இப்போ எல்லாம் சேமிப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வந்து ஆயிரத்தி முந்நூறு வெள்ளி சேமிச்சிருக்கீங்க. அதுவும் உங்களோட ஒரு ரூபா ரெண்டு வெள்ளி மூணு வெள்ளி போட்டு சேமிச்சிருக்கீங்க. இது மாதிரி நம்ம வேலை பார்க்குற அளவுக்கு சேமிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவும், உங்களுக்கு பின்னாடி உதவும். இந்த ஃபோனை வாங்கிட்டு டிஸ்பிளே உடஞ்சிச்சுன்னா நானூறு வெள்ளி. இந்த காசை வச்சுட்டு ஒரு நகை வாங்கி நகை அருந்து போச்சுன்னு வச்சுங்களேன், அதை கொண்ட விற்றா கூட நல்ல காசு தான் கொடுப்பான். நகைக்கு தான் எப்பயுமே வேல்யூ. அதை வச்சுட்டு நீங்கள் நகை வாங்குங்க, ஃபோனை வந்து அப்புறம் வாங்கிக்கலாம். நான் சொல்கிறேன்னு சொல்லிக்காதீங்க.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது.
இல்லை ஃபோனு வேணால் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு முந்நூறு வெள்ளி இரநூறு வெள்ளி, இல்லை ஃபோனு வாங்குங்க. ஊருக்கு போகும்போது நீங்கள் காஸ்ட்லியாக வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ணுங்க.
சரி, ஓகே ப்ரோ, நல்லது சொல்கிறீங்க. ஒரு ஆஃபரில் இது ஒரு நல்ல ஸ்பெசிஃபிகேஷனோட ஒரு மொபைல் கொடுங்க.
நான் சொல்கிறேன், விவோல எல்லாம் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். பாருங்க, விவோவில் இருக்குது, புதுசாக ஒரு மொபைல் வந்திருக்கு. இது வந்து நானூறு வெள்ளி தான் வரும். ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. சூப்பராக இருக்கும். இதை வாங்குறது இதே வாங்குறது பெட்டர் தானே.
சரி, ஓகே நண்பா, ஒரு நல்ல மொபைலாக கொடுங்க, நல்ல ப்ரைஸில்.
சரி, பேலன்ஸ் காசை எங்கேயும் வேஸ்ட் பண்ணிடாம போயிட்டு இன்றைக்கெல்லாம் நகையெல்லாம் குறை, நகை விலை ஏறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் போய் போய் வாங்கிடுங்க. இதுக்குள்ளே அமௌண்ட்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
ஒரு நல்லது சொல்லியிருக்கீங்க. மொபைல் வாங்கிட்டு மிச்ச காசுக்கு அப்படியே வேஸ்ட் பண்ணாமல் நகையை வாங்கிடுறேன்.
ஓகே, நான் வந்து நானூறு வெள்ளி எடுத்துக்கிட்டேன். பேலன்ஸ் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். நல்லபடியாக வச்சுங்க.
ஓகே நண்பா, ரொம்ப நன்றி.
சே சம்பாதிக்கிறத சேமித்து வச்சுங்க. தேவையில்லாத செலவை பண்ணாதீங்க.
ஓகே நண்பா, நன்றி.
நன்றி. உங்களுக்கு தான்.